இப்போ வந்து தியானம்லாம் பண்ணுறதை விட காதல் பண்ணுங்க, அப்போ தான் மன ஒருமைப்பாடு கிடைக்கும். ஏன் தியானம் பண்ணுறாங்க? மன ஒருமைப்பாடு கிடைக்கணும், அமைதி கிடைக்கணும் அப்படின்றாங்க. நீங்கள் வந்து காதல் பண்ணிட்டாலே அமைதி கிடைச்சிரும், மன ஒருமைப்பாடு கிடைச்சிரும். எப்படின்னா, காதல்னு வரும்போது அது உண்மையாக இருந்தால் தான் அதுக்கு பேர் காதல். அந்த காதல் நீடிக்கும். அந்த காதலில் அமை நீ உண்மையாக இல்லை, ஒரு கா ஒரு காதலன் காதலிக்கு உண்மையாக இருக்கணும். ஒரு கணவன் மனைவிக்கு இடையில காதல், அதாவது கணவன் மனைவிக்கு இடையில காதல் இருக்குது. காதலிப்பதற்காக தான் திருமணம் செய்து கொள்கிறாங்க. எதுக்காக திருமணம் செஞ்சுக்கிறாங்கன்னா காதலிப்பதற்காக தான். வாழ்நாள் முழுவதும் காதலிப்பு காதலிப்பதற்கு ஒரு துணை தேவை, அதுக்காக தான் திருமணமே தவிர கணவன் மனைவி வந்துட்டால் அதுங்க காதல் கிடையாதுன்னு நினைக்க, அப்படி கிடையாது. அவ க திருமணம் முன் நடந்து நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க காதலிச்சு கணவனை தேடுவதற்காக மனைவியை தேடுவதற்காக காதலிக்கிறாங்க. அப்புறம் கணவனாகி தேர் தேர்ந்தெடுத்து கணவனை தேர்ந்தெடுக்கிறார்கள், மனைவியை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதன் பின்பு அவர்கள் கணவன் மனைவியாக ஆகிவிடுகிறார்கள். அப்புறம் கணவன் மனைவியாக ஆன பிறகு காதலிக்கிறார்கள். காதலிப்பதற்காகத்தான் திருமணமே செய்கிறாங்க. அப்போ இந்த காதல்னா என்னென்னா, நீங்கள் யாரை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் நினைவுகளில் யார் வந்துக்கிட்டே இருக்காங்க, அவங்க தான் உங்களுடைய காதலாக இருக்க முடியும். உங்கள் மனசை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிடலாம். உங்கள் மனசில் இடம் பெறாதவர்கள், உங்கள் மனசுக்குள் வராதவர்கள், மனசுக்கு மனசில் வரல அப்படின்னா அவங்க அவங்க மேலே உங்களுக்கு காதல் இல்லை. மனசை பார்த்து தான் கண்டுபிடிக்கிறீங்க, இவங்க நமக்கு பொருத்தமானவர் என்று, இவர் தான் நமக்கு காதலி அல்லது காதலன் என்று. அப்போ நீங்கள் காதலிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் உங்களுடைய ஒரு ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறான்னா அந்த பெண்ணை பற்றியே நினச்சிட்டு இருக்கான். இதுதான் மன ஒருமைப்பாடு. அவனுடைய இல்லை, அவன் காதலிக்கவே இல்லை, யாரையுமே காதலிக்கலைங்கும் போது அவன் நினப்பில் எந்த பெண்ணும் வரல. அப்போ எல்லா பெண்ணையும் தான் அவன் வந்து பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவனுக்கு மன ஒருமைப்பாடே இல்லை. மனசு வந்து காதலிக்கும் போது அந்த காதலி மீது அவன் மனது ஒருமுகப்படுகிறது, அந்த காதலி காதலியை பற்றியே சிந்திக்கிறது. இதுதான் மன ஒருமைப்பாடு. எப்போ பார்த்தாலும் அந்த அந்த காதலி தான் இவனது க கவனத்தை ஈர்க்கிறாள். அதனால தான் அந்த காதலியை பற்றியே யோசிக்கிறான். பாருங்கள், இதுதான் ஒரு மன ஒருமைப்பாடு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த காதலே அவனுக்கு இல்லைன்னா அவன் மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கு அங்கே வாய்ப்பே இல்லை. யாரை பற்றி யாரை வேணாலும் பார்ப்பான், யாரை பற்றி வேணாலும் நினச்சிட்டு இருக்க, அந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் போயிடும். அப்போ கவனங்களை கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்துகிற வேலையை தான் அந்த காதல் செய்யுது. அதுபோல் ஒரு காதலிக்கும் அந்த தனது காதலனை பற்றிய நினைவுகள் அவளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவளுடைய கவனமும் அங்கே ஒருமுகப்படுத்த கட்டுப்படுத்தப்படுகிறது. அந்த காதலனை பற்றியே நினைக்கிறாள். ஒருவனுக்கு உண்மையாக இருக்க உண்மையாக இருப்பதையும் அது கற்றுக் கொடுக்கிறது. உண்மையாக இருந்தால் தான் அந்த காதல் தொடரும். உண்மையாக அந்த உண்மையாக இருப்பது தான் அந்த நினைவுகளே. பார்த்தீங்கன்னா அந்த மூளையோட நினைவுகளே கவனமே ஒருவருக்கு உண்மையாக இருக்கிறது, ஒருவரை பற்றியே சிந்திக்கிறது, ஒருவரை பற்றியே சிந்திக்கிறது. இதுதான். அப்போ அதான் மன ஒருமைப்பாடை கற்றுக் கொடுக்குது.
மன ஒருமைப்பாடு. அப்போ காதலிக்கணும். நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு பதிலாக காதல் பண்ணுங்கள். அதுபோல் நட்பும் அப்படி தான். நட்பும் மன ஒருமைப்பாடு தான் அது கற்றுக் கொடுக்குது. ஏன்னா நட்புலேயும் நீங்கள் உண்மையாக இருக்கணும். நண்பர்கள்னா நண்பர்னாலே அது ஒருத்தராக தான் இருக்க முடியும். ஒருத்தருக்கு ரெண்டு மூணு நண்பர்லாம் இருக்க முடியாது. ரெண்டு மூணு மனைவி, ஒரு ரெண்டு மூணு கணவன் எப்படி ஒரு பெண்ணுக்கு இருக்க முடியாதோ, ரெண்டு மூணு மனைவி ஒரு ஆணுக்கு இருக்க முடியாதோ, அதுபோல தான் ரெண்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது தப்பு. அந்த வாழ்க்கையில் அமைதியே இருக்காது. உண்மையாக இருந்தால் தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்தால் தான் அது வந்து அமைதி இருக்கும். அதுபோல் நட்பும் கூட உங்களுக்கு பத்து பேர் தெரிஞ்சவராக இருக்கலாம். ஒரு ஆணுக்கு பத்து பத்து ஆண்களை தெரிந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அதில் ஒருத்தர் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவீங்களா, அவர் ஒருத்தர் தான் ஃப்ரெண்டே. பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு ஒன்று கிடையாது. ஃப்ரெண்டுனாலே அது பெஸ்ட்டுங்கிற பெஸ்ட்டு தான். அப்போ ஃப்ரெண்டே ஒருத்தராக தான் இருக்க முடியும். அவருக்கு உண்மையாக இருக்கணும். அவருடைய நினைவுகள் உனக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆணுக்கு தனது நண்பனின் நினைவுகள் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே பல ஆண்கள் இருக்கிறார்கள். பல ஆண்கள் அவங்கள பற்றிலாம் நினைக்காம ஒரு நண்பன் மட்டும் அவனது கவனத்தை கட்டுப்படுத்துகிறார், ஈர்க்கிறார். அப்படி அதுதான் மன ஒருமைப்பாடு. அந்த உறவுகளில் உள்ள ஒரு மன ஒருமைப்பாடு. அது அது இந்த மாதிரி ரெண்டு பேருமே ஒருத்தரை பற்றி நினைப்பாங்க. இவனுக்கு எப்படி அவனை பற்றி நினப்பு வருதோ அதுபோல் அவனுக்கும் இவனை பற்றின நினப்பு தான் வரும். எதாக இருந்தாலும் இவங்ககிட்ட சொல்லணும், தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த இது இது அந்த ஆர்வம் இருக்கும். ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறது. அதில் அவங்க வந்து பிடிக்கல, அவங்க பிரிஞ்சு வேற ஒரு நண்பர் கிடைக்கிறாரு, இவரோட பெஸ்ட்டாக இன்னொருத்தர் கிடைக்கிறாருன்னா போய் அப்போ போயிட்டே இருப்பாங்க. இதுவும் நடக்கும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் தானே நண்பர்னா அதுவும் நிரந்தரமான, மனைவி கணவன் மனைவி உறவும் நிரந்தரமானது கிடையாது. ஒரு இன்னொருத்தர் இன்னொருத்தர் பெஸ்ட்டாக கிடைக்கும்போது அங்கே போ போவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி அந்த காதலும் சரி நட்பும் சரி, இது மன ஒருமைப்பாடை தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குது. மன ஒருமைப்பாடை தான் கற்றுக் கொடுக்குது. அதனால் வந்து எந்த ஒரு உறவுமே சரி, அந்த உறவுக்கு அம்மா அப்பாங்கிற உறவு கூட நீங்கள் அவங்களுக்கு உண்மையாக இருந்தீங்கன்னா, அவங்ககிட்ட அன்பாக இருந்தீங்கன்னா, அம்மா அப்பா அது கூட உங்களுக்கு மன ஒருமைப்பாடை கற்றுக் கொடுக்கும். மன ஒருமைப்பாடை கற்றுக் கொடுக்கும். அதாவது அம்மா அப்பாக்கிட்டேயே நம்ம போய் சொல்கிறோம், அல்லது அவங்களே நம்மளை அவமானப்படுத்துகிற மாதிரி குழந்தைகளை வளர்க்குறாங்க, அப்போ அந்த உண்மைத்தன்மை இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. அப்போ அவங்க மேலே பிடிப்பு இல்லாமல் போகும். அப்போ அவங்களுக்கு இணையாக வேற ஒரு உறவு இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அப்போ மனசு அங்கே ஒருமுகப்படாமல் மனசு வந்து கட்டுப்பாடு இல்லாமல் அலையத்தான் செய்யும். அதனால் உறவுகள் என்பது உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அன் அன்பு பாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மனசு வந்து மன ஒருமைப்பாடு எளிதாக கிடைத்துவிடும். உறவுகளை தேடி போங்க, நட்பை தேடி போங்க. உங்களுக்கு நண்பர்களே இல்லாமல் இருக்காங்க, தோழிகளே இல்லாத பெண்கள், நண்பர்களே இல்லாத ஆண்கள் இருக்கிறார்கள். அப்போ அவங்க மனசு கட்டுப்பாட்டோடே இருக்காது. அதில் எனக்கு பத்து பேரை தெரியும், அது பத்து பேரை தெரியும், ஆனால் அதில் ஒருத்தர் தான் உங்களுடைய நண்பராக இருக்க முடியும். ஒரு நண்பர் போதும். ஆனால் உங்களுக்கு பத்து பேரை தெரிஞ்சு வச்சுக்கிறதும் அதுவும் தேவை. பத் பத்து பேரை உங்களுக்கு தெரியணும், அதில் ஒருத்தராவது உங்களுக்கு நான் பெஸ்ட்டு, அவர் தான் ஃப்ரெண்டு. அதுபோல் பெண்களுக்கும் பத்து பத்து பெண்களை எனக்கு தெரியும், ஆனால் அதில் என்னுடைய தோழி இவள் தான் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தோழி, ஒவ்வொரு பெண்ணிற்கும், ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு நண்பன்.
எல்லாரும் நண்பர்களோடு இருக்க வேண்டும். எல்லாரும் நண்பன் இருக்கு, எல்லாருக்கும் நண்பன் இருக்கணும், அதான் நட்பு. எல்லாருக்கும் காதல் இருக்கணும், காதல்னா அது கல்யாணம், அது மாதிரி. இதுதான் வந்து மன ஒருமைப்பாட்டிற்கான ஒரு வழி. உறவுகள் தான் வந்து உங்களுக்கு மனதை இயற்கையாகவே ஒருமைப்படுத்தும், ஒருமுகப்படுத்தும். மனதுக்குள்ள அமைதி உண்மையாக இருக்கும்போது தான் அமைதி கிடைக்கும். எப்போ உண்மையாக இல்லையோ அந்த உறவில் அமைதி கிடையாது. ஒரு காதலன் காதலன் உண்மையாக இருக்கும்போது, காதலன் காதலி உண்மையாக இருக்கும்போது அங்கே அமைதி ஏற்படும். உண்மையாக இல்லைன்னா சண்டை சச்சரவுகள், அப்புறம் பிரிஞ்சிருவாங்க. அதனால் உண்மையாக இருக்கணும். எந்த ஒரு உறவாக இருந்தாலும் உண்மையாக இருக்கணும். அப்போ அது அமைதியை கற்றுக் கொடுக்குது, வாழ்க்கையில் அமைதியை கற்றுக் கொடுக்குது. உண்மையாக இருந்தால் தான் அங்கே அமைதி. உண்மையாக இல்லைன்னா அமைதி கிடையாது. அப்போது உறவுக்கு நம்ம உண்மையாக இருக்கும் உறவு. அதனால தான் உறவுகளை தேடி போகணும். நாம் அமைதியாக இருக்கணும்னா உறவுகளை தேடி போகணும். உறவுகளை தேடி உண்மையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையாக இருக்கும்போது உண்மைங்கிறது என்னது? அந்த ஒருவருக்கு உண்மையாக இருப்பது. நட்பா உன்னுடைய ஒரு ஒரு பெண் வந்து தனது தோழிக்கு உண்மையாக இருப்பது, ஒருவருக்கு, அந்த மன ஒருமைப்பாடு, ம கவன ஒருமைப்பாடு. உங்களுடைய கவனம் எல்லாம் உங்கள் தோழியின் மீது. அதுபோல் ஒரு காதலா கணவன், ஒரு காதல்னா காதலன் மீது, காதலி மீது அந்த மன ஒருமைப்படுகிறது. இதுதான் மன ஒருமைப்பாடு. இயற்கையாகவே மன ஒருமைப்பாடு கிடைச்சிடும். இயற்கையாகவே அமைதி என்பது பெறுவதற்கான வழிங்கிறது வந்து நீங்கள் அன்பு பாசத்தை தேடி, உறவுகளை தேடி, உறவுகளில் உண்மையாக இருப்பதில் உறுதியாக இருப்பதை இருப்பதை தேடி போகும்போது உங்களுக்கு உங்களுக்கு தியானம்லாம் பண்ண தேவையில்லை. எப்போ தியானம் பண்ணுறாங்க அப்படின்னா உறவுகள்கிட்ட உண்மையாக இருக்க மாட்டாங்க. அவங்க தான் வந்து இந்த தியானம் பண்ணுவாங்க. உறவுகள்கிட்ட உண்மையாக இல்லாமல், நேர்மையாக இல்லாமல், நேர்மை இல்லாதவர்களுடைய மனசு எப்படி அமைதியாக இருக்கும்? அதனால் வந்து நீங்கள் நேர்மையாக இருங்க. வாழ்க்கை முறை மூலமாக உங்கள் மனதில் அமைதியை உருவாக்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் அமைதியை உருவாக்குங்கள், பாதுகாப்பை உருவாக்குங்கள். உண்மையாக இருக்க உறவுகள்கிட்ட போய் நான் மனுஷங்கிட்ட போய் நான் உண்மையாக இருப்பேனா? அந்த ஈகோ, மனிதர்களிடம் உள்ள ஒரு ஈகோ நிறைய பேருக்கு இருக்கும். மனிதர்களே மனிதர் இப்போ தீண்ட தீண்டத்தகாதவர்களாக பார்ப்பது, மனிதர்களே வந்து ஒதுக்குறது, புறக்கணிப்பது, இப்படியெல்லாம் இருக்கும்போது தான் அப்போ மனிதர்களை நேசிக்க முடியாமல், மனிதர்களை சகித்து கொள்ள முடியாமல், அப்போ தான் மனசில் அமைதி இல்லாமல் போகுது. நீ அமைதியை ஏற்படுத்தணும், இயற்கையாக ஏற்படுத்தணும்னா மனிதர்களை பற்றி கவலைப்படணும். மனிதர்கள் நல்லா இருக்காங்களா, நல்லா இல்லையா, அப்போ நல்லா இல்லைன்னா கவலைப்படு, நல்லா இருந்தால் சந்தோஷப்படு. மனிதர்களை சகித்து கொள்ள வேண்டும். அதை கடந்தால்தான் உனக்கு அமைதி என்பது, இயற்கையான அமைதி என்பது உனக்கு கிடைக்கும். இயற்கையாகவே உனக்கு அமைதி வந்துடும். எந்த மனிதர்களை பார்த்தாலும் ஒரு வெறுப்போடு பார்க்காம ஒரு அக்கறையோடு பாரு, கவலையோடு, இந்த உலகத்தை பற்றி கவலைப்படு, இந்த ஒட்டுமொத்த மனிதர்கள் இனத்தை பற்றி கவலைப்படணும். அப்படிலாம் இல்லாமல் நான் உயர்ந்த சாதி, நீ தாழ்ந்த சாதி அப்படின்னு இந்த மனிதர்களையே நீ பிரித்து பார்க்குற, தாழ்ந்த சாதி ம தாழ்ந்த சாதின்னு நீ யாரையெல்லாம் பார்க்குறியோ அவங்கள பார்த்தா உனக்கு வந்து கோபமும் வெறுப்பும் வருது அப்படின்னா உன் மனசில் அமைதி என்பது இருக்காது. அதையெல்லாம் தாண்டி இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் நீ நேசிக்கணும், அத்தனை பேரையும் சகித்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாரும் நம்மளை மாதிரி தான் அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்ம மனசில் அமைதி என்பது ஏற்படும்.
இயற்கையான அமைதி என்பது ஏற்படும். அதனால் அப்போ இயற்கையான அமைதி மனசில் எல்லாத்துக்கும் தேவை அப்படின்னா வேறு வழியே இல்லை. இந்த மனித இனத்தை எல்லாருமே நீ நேசிக்க வேண்டிய கட்டாய நிர்பந்த நெருக்கடி மனிதர்கள் வேறு வழி இல்லாத ஒரு தன்மை மனிதர்களுக்கு ஏற்படத்தான் போகிறது. அப்போ இந்த உலகம் அமைதியாயிடும். எல்லாருமே எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரும் நீ வே நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், நான் படித்தவன் படிக்காதவன், பணக்காரன் நீ ஏழை, நீ உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி, நீ கருப்பு நிறம் வெள்ளை நிறம், இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் கொண்டாடாமல் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்கிற, எல்லோரையும் பற்றி கவலைப்படுகிற, நம்மை போல்தான் அனைவரும் இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் என்று நினைக்கிற அந்த மனசு இருக்கு பாருங்க. அந்த மனசில் இயற்கையாகவே உங்களுக்கு அமைதி வந்துடும். அது அந்த மனசு தான் வந்து இயற்கையாகவே எளிதாக அமைதியை பெறுவதற்கான ஒரு வழி. ஆனால் அந்த நிலையை அடைவது தான் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த ஏற்றத்தாழ்வு, பணக்க எளிமையாக வாழணும். அப்போ இந்த பணக்கார ஏற்றத்தாழ்வு மனப்பான்மை இருக்குல்ல, அது இல்லாமல் போகும். எளிமையாக வாழும்போது, நீங்கள் பணக்காரராக வாழும்போது ஏழைகள் வந்து ஏழைகளை ஏழைகள்கிட்ட ஏழ்மையிலிருந்து வேறு வேறுபட வேண்டும் என்று தான் பணக்காரராகிறீர்கள். அப்போ ஏழ்மையில் இருப்ப இருப்பவர்களும் மனிதர்கள் தான். அவர்களிடம் வந்து உங்களை வித்தியாசப்படுத்துறதுக்காக தான் நீங்கள் பணக்காரராக இருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் எளிமையாக வாழும்போது எல்லாரையுமே நீங்கள் ஏற்றுக்குவீங்க. அது மாதிரி வந்து இந்த மாதிரி எப்படியெல்லாம் நம்ம எல்லாரையும் ஏற்றுக்கொள்வதற்கான வழிமுறை, எளிமையாக வாழணும். அது மாதிரி அடிமைத்தனத்தை விரும்பக்கூடாது. படித்தவர் படிக்காத ரொம்ப உயர்ந்த படிப்பு ஏன் படிக்கிறாங்க, அது கூட ஒரு ஏற்றத்தாழ்வை கொண்டாடுகிற ஒரு மனப்பான்மை தான். மனிதர்களை படிக்க வேண்டும். நீ புத்தகத்தை படித்து தான் நீ படித்தவர் படிக்காதவர் என்கிற ஏற்றத்தாழ்வை உன்னால் உருவாக்க முடியுமே தவிர மனிதர்களை படிக்கும்போது நான் படித்தவன் படித்தவன் சொல்லவே முடியாது. அதனால் வந்து.